திருப்பத்தூர் மாவட்டம் ஆதியூர் அருகே சகோதரர்களுக்கு ஒரே ஆதார் எண் வழங்கப்பட்டதை மாற்றித் தரக்கோரி ஏழு ஆண்டுகளாக போராடி வருவதாக பாதிக்கப்பட்ட நபர் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். திருப்பத்தூரை அடுத்த ஆதியூர் கொல்லக்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்த சகோதரர்களான ஜெய்சங்கர் மற்றும் துரை ஆகியோருக்கு ஒரே ஆதார் எண்ணை வழங்கியுள்ளனர். இதனால் எந்த ஒரு அரசு சலுகைகள், வேலை வாய்ப்பு பெற முடியவில்லை என்பதால் மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ள சகோதரர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்ப்பு கூட்டத்தில் தனது ஆதார் எண்ணை மாற்றித்தர வேண்டும் என மனு அளித்தனர். அப்போது ஆதார் எண்ணை மாற்றித்தரக்கோரி ஏழு ஆண்டுகளாக பல்வேறு அலுவலகங்களுக்கு நடையாய் நடப்பதாக ஆதங்கம் தெரிவித்துள்ளனர்.
என்னோட ஊர் வந்து ஆதியூர். என் பேர் வந்து ஜெய்சங்கர். திருப்பத்தூர் மாவட்டம் சேர்ந்தவன் நான். ஆதார் கார்டு வந்து எனக்கும் எங்கள் அண்ணாவுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே ஆதார் நம்பர் இருக்கு. இது வரைக்கும் பெங்களூர் ரிஜினல் ஆஃபீஸுக்கு அஞ்சு டைம் போயிருக்கேன். ஆனாலும் இந்த தீர்வு கிடைக்கல. அதனால கடைசியாக கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கலான்னு வந்திருக்கேன். இது வரைக்கும் கேஸ் கனெக்ஷன் வாங்க முடியல, பசங்களுக்கு ஆதார் கார்டும் பிடிக்க முடியல, ரேஷன் கார்டு அப்ளை பண்ண முடியல, எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியல. இந்த தவறை வந்து நாங்கள் செய்ய கிடையாது. ஆதார் நம்பர் வந்து கவர்மெண்ட் தான் கொடுத்துருக்கு. இந்த பிரச்சனையை கவர்மெண்ட் தான் தீர்த்து தரணும். அதனால கலெக்டர் கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கேன் சார்.
அண்ணன் பேர் என்ன?
எம் துரை.
உன் பேரு?
ஜெய்சங்கர்.